ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். உங்க சுக்ரன் டயக்னோஸ்டிக்ஸ்ல நான் டாக்டர் வந்தனா பேசுறேன். நார்மலா நம்ம ஒரு பெல்விக் ஸ்கேன் பண்ணும்போது காமனான ரிப்போர்ட் பாத்தீங்கன்னா Bulky uterus. இந்த ரிப்போர்ட்டை பார்த்த உடனே பேஷண்ட்ஸ் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. ஐயோ, என்னுடைய கர்ப்பப்பை வீக்கமா இருக்கு டாக்டர், அப்ப யூட்ரஸ் ரிமூவ் பண்ணுமா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க. தயவுசெய்து பயப்படாதீங்க, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. யூட்ரஸோட நார்மல் சைஸ் பாத்தீங்கன்னா seven to eight centimetre length wise, four to five centimetre width wise. இப்போ இந்த சைஸ் நைன் சென்டிமீட்டர்ல இருந்துச்சுன்னா நம்ம அதை Bulky uterus அப்படின்னு கொடுப்போம். உங்களுக்கு ப்ளீடிங்கோ இல்ல பெயினோ இல்ல வேற எந்த சிம்டம்ஸும் இல்ல, வெறும் ரிப்போர்ட்ல மட்டும் Bulky uterus இருந்ததுன்னா தயவு செய்து கவலைப்படாதீங்க. சில சமயம் இந்த Bulky uterus வந்து ஃபைப்ராய்ட்னாலேயோ இல்லைன்னா அடினோமயோசிஸ் அப்படின்ற கண்டிஷன்னாலேயோ அடினோமயோமான்ற கட்டினாலேயோ இல்லைன்னா ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வரலாம். அப்போ உங்களுக்கு ஏதாச்சும் சிம்டம்ஸ் இருக்கு, ப்ளீடிங் இருக்கு, பெயின் இருக்குன்னா அப்ப மட்டும் நம்ம அதுக்கேத்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். வெறும் bulky uterus without any symptoms அப்படின்னா கவலையே படாதீங்க, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை.